சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய அல்லாஹ் தாலாவுடைய மேலான நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பதினேழாவது நாள் தராவீஹுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த ரமதானுடைய மாதத்தின் பொருட்டினாலும் புனிதம் நிறைந்த பத்ரு களம் நடந்த இந்த நாளின் பொருட்டினாலும் பத்ரு சஹாபாக்களின் பொருட்டினாலும் அல்லாஹ் தாலா நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் நாட்டு தேட்டங்களையும் நிறைவேற்றி தந்திருவானாக. நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான அதாபுகள், நோய் நொடிகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பை தந்திடுவானாக. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையில் வதக்கிருஹும் பி ஐயாமில்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுத்த நிஅமத்துகளை, தந்த வெற்றிகளை வதக்கிருஹும் பி ஐயாமில்லாஹ், அல்லாஹ் தாலா அதை கொடுத்த நாட்களில் நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறார். அவன் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் எந்த நாளில் கொடுத்தானோ அதை அந்த நாளில் நினைவு கூறுவது என்பது இறைவன் குர்ஆனின் மூலம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அந்த விதத்தில் நாம் என்றளவிலும் இஸ்லாமியர்களாக கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அவர்களோடு இந்த மார்க்கத்திற்காக வேண்டி போர் புரிந்த முன்னூற்றி பதிமூன்று பத்ர் சஹாபாக்களுடைய ஒரு உதவியினாலும் தான். அதை நான் சொல்லவில்லை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யா அல்லாஹ், இந்த சஹாபாக்களுக்கு என்னோடு வந்திருக்கிற இந்த முன்னூத்தி பதிமூன்று பேருக்கு நீ வெற்றியை கொடு. அப்படி அந்த வெற்றி கிடைக்கவில்லை என்று சொன்னால் லன் துஅபது ஃபில் அர்த், உன்னை இந்த உலகத்தில் வணங்குவதற்கு ஆள் இருக்காது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைகள் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த மார்க்கத்துடைய அஸ்திவாரம் அவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திய விஷயங்கள், நாம் நேற்றே சில விஷயங்களை பேசியிருந்தோம். இந்த பத்ருக்கான தொடக்கம் எங்கிருந்து சொன்னா ரமதானுடைய பிறை எட்டு, ரமதானுடைய பிறை எட்டு, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமதானுடைய பிறை எட்டு அன்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு இருந்த முன்னூத்தி பதிமூன்று சஹாபாக்களும் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வியாபார கூட்டத்தை, அவர்களுக்கு வரக்கூடிய லாபத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் புறப்பட்டு போறாங்க. போகிற வழியில் சில செய்திகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது.
என்ன செய்தி என்றால், அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பாதையை மாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, மதீனாவை நோக்கி அபூ ஜஹில் ஒரு படையை திரட்டிட்டு வர்றான் அப்படிங்கிற செய்தி. இவங்க திரும்பி போனாங்க அப்படின்னு சொன்னா மதீனாவில் வைத்து பல சேதங்கள் ஏற்படும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாம் பத்ரை நோக்கி போவோம். அந்த பத்ரில் அல்லாஹ் தஆலா நமக்கு இரண்டு கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை, ஒன்று அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலாவுடைய கூட்டம், இரண்டாவது அபூ ஜஹிலுடைய கூட்டம். இந்த இரண்டில் ஏதோ ஒரு கூட்டத்தை நமக்கு தருவதாக அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். நம்ம போனா அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான் நாங்கள் சொல்றோம். போகிற வழியில் கடைசியில் அந்த பத்ருக்கு போய் நிற்கும் போது தான் தெரியுது, வந்திருக்கிறது அபூ ஜஹிலுடைய கூட்டம், அதுவும் ஆயிரம் பேர், இவர்களை விட மூன்று மடங்கு. இவர்கள் இருப்பது முன்னூத்தி பதிமூன்று பேர், ஆனால் அங்கு இருப்பது அதை விட மூன்று மடங்கு, ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன செய்யலான்னு ஒரு மஷ்வரா சொல்லுங்க. இப்ப அங்கிருந்தவங்க சொன்னாங்க, மிஸ் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா மிக்தாத் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்களை அழைத்து வந்தது வியாபார கூட்டத்தை தடுக்கிறது. ஆனால் இப்பொழுது போருடைய சூழ்நிலை, இப்ப நீங்க ஆலோசனை கேட்குறீங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம் ஜாலூத்தை எதிர்த்து, அதாவது ஒரு போருக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை குர்ஆன்ல சொல்றாங்க. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌம் பெரிய ஒரு கூட்டத்தை எதிர்த்து போகும் பொழுது சொன்னாங்க, இத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா, மூசாவே நீங்களும் உங்க ரப்பும் போய் போர் செய்யுங்க, நாங்க வரமாட்டோம். யார சொல்லலாம், அப்படி நாங்க சொல்லுவோம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் அதை கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இதை சொல்றது ஒரு முஹாஜிர், முஹாஜிர் சஹாபி. இந்த இடத்துல இன்னொரு செய்தியும் பதிவு செய்யறாங்க. வந்திருக்கிற முன்னூத்தி பதிமூணு பேர்ல எழுபது பேர் அல்லது எண்பத்தி மூணு பேர், சில ரிவாயத்துகளின் அடிப்படையில் எண்பத்தி மூணு பேர் தான் முஹாஜிரின்கள். மற்ற வந்திருக்கிற இருநூத்தி நாற்பத்தி ஆறு பேர், அதாவது எங்களோட மூணு மூணு மடங்கு இருக்கிறாங்க அன்சாரிகள். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கேட்கிறாங்க, மஷூரா சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அங்கிருந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, நேத்து பேசினோம் இல்லையா, யார அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்னை விட பெரிய ஆளு நினைச்சாங்களோ அந்த சஹாபி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்சாரிகளுடைய தலைவர் எந்திரிச்சு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றதை பார்த்தா எங்களை பார்த்து சொல்ற மாதிரி தெரியுது, நீங்க எங்களை நாடுறதா இருந்தா எந்த ஒரு சந்தேகமும் வேணாம்.
பத்ரை தாண்டி சில தூரம் பல நாட்கள் கடந்து போனா ஒரு கடல் வரும். அந்த கடலை அந்த கடலுக்கு நீங்க கூட்டிட்டு போய் இதுல உள்ள விழுங்குங்க அப்படின்னு சொன்னா கூட பதில் பேசாம நாங்க விழுவோம். ஒரு கடலை காட்டி இதில் குதியுங்கள் என்று நீங்கள் கே சொன்னால் எதற்கு என்ன என்று கேட்காமல் நாங்கள் குதிப்போம். அந்த அளவிற்கு உங்களுக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பதற்கு தயாரா இருக்கும். பின்னாடி போறதுக்கு யாரும் மனசு இல்லை. சரி போறதுக்கு தயாரோ அப்படின்ற தயாராகிட்டான். அதுல வந்த பத்ர் சஹாபாக்களுடைய பேர்கள்ல முதல் பேர் யார் எழுதுவாங்க சொன்னா அந்த பத்ருடைய களத்துல போய் இப்போ பார்த்தா கூட தெரியும், உமைர் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய சகோதரர். இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு பதினஞ்சு வயசு ஷஹீத் ஆகும் பொழுது. இன்னைக்கு பதினஞ்சு வயசு இளைஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? பதினஞ்சு வயசு, அந்த வயசுலும் கூட போருக்கு வர்றதுக்கு தயாரா நிற்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசு கம்மியா இருக்கு, போருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி வெளியாகிறாங்க. கடைசியில் அவர்கள் அழுது அடம் பிடிச்சு வந்தாங்க. இதே நிலைமைய இவங்களுக்கு மட்டும் கிடையாது, அங்க இருந்து எல்லாரும் இதே நிலைமை தான். அபூ ஜஹில் நைட் நேரத்துல ஒரு வேவு பார்க்கறதுக்கு ஒரு ஆள் அனுப்புறாங்க. பார்க்க வந்தவர் பார்த்துட்டு போய் சொன்னார். என்ன சொன்னார்னா, வந்திருக்கிறவங்க சொற்பமாக தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அங்க எப்படி காட்டினான்னு சொன்னா எழுபது பேர் அந்த மாதிரி தான் காட்டினான். அவ்வளோ கம்மியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடையாது, போர் செய்யறதுக்கு வாள் வாள் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவர் சொன்ன வார்த்தை, அந்த வாளை வச்சு பழத்தை அறுத்தா கூட அறுக்காது. இதை சொன்ன உடனே அபூஜஹில் சொன்ன அடுத்த வார்த்தை, அப்படின்னா பிரச்சனை இல்லை, காலையில கையில கை கைத்தை கட்டி தூக்கிட்டு போயிடலாம், மக்கா கூட்டிட்டு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இப்படி சொல்ல சொல்ல வந்தவர் சொன்னாரு, அதை மட்டும் நினைச்சிடாதீங்க, நான் இன்னும் பேசி முடிக்கல, இது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். வந்த ஒவ்வொரு ஆளுடைய மனதையும் அவருடைய முகத்தையும் பார்க்கும் பொழுது ஷஹாதத்தை ஆசைப்பட்டு வந்திருக்கிறார். இந்த போரில் நான் நிச்சயமா ஷஹீத் ஆயிரணுங்கிற நோக்கத்துல வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அந்த கூட்டத்தை நீங்கள் சாதாரண வகையில போடக்கூடாதுன்னு அவர் வந்தவர் சொன்னார். அப்படி அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனில் அவர்கள் ஒரு பிடிப்பாக இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக நீ வந்தவங்க. அடிக்கடி கேள்விப்படுற பேர் தான் முஅவ்வித் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பத்ருடைய களத்துல நான் இருக்கிறேன், எனக்கு பக்கத்துல வலது பக்கத்துல ஒரு சின்ன பையன், எனக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன பையன். அடுத்த வார்த்தையை சொன்னாங்க, எட்டு வயசு கூட ஆயிருக்காது அவங்க. மேல சொன்னது பதினஞ்சு வயசு, இப்ப சொல்றது எட்டு வயசு கூட ஆயிருக்காது அவங்களுக்கு. அந்த எட்டு வயசு கூட பரிபூர்ணமாகாத அந்த இரண்டு சிறுவர்கள் கேட்டாங்க. முதல்ல வலது பக்கத்துல இருக்கிறவர் கேட்டாரு, அபூஜஹில் யாரு? யா அம்மா சச்சா என்னது அபூஜஹில் யார் அது? அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எதிரிகள் இவங்களை ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமா இருந்தது, ஆனா இவங்க கேட்கிற கேள்வி எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சரி, உங்களுக்கு அபூஜஹிலுக்கு என்ன அப்படின்னு அடுத்த வார்த்தை சொன்னாங்க, என்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டியதாக நான் கேள்விப்பட்டேன். எவன் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுகிறானோ, தரக்குறைவாக பேசுகிறானோ, இந்த தரணியில் அவன் வாழ்வதற்கு தகுதி இல்லை. அந்த பதிலை கேட்டுட்டு எனக்கு பதில் சொல்ல முடியல. ஆனா நேரா பார்த்து அபூஜஹில் போயிட்டு இருந்தான். இதோ அபூஜஹில் கையை நீட்டுற, பக்கத்துல ஆள் இல்லை. எட்டு வயசு பசங்க. இப்படி இருக்க வேண்டிய நாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த அளவுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு, அதாவது இந்த எட்டு வயசுல இந்த அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு வளர்த்திருப்பாங்க, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பாசம் இருந்தது. போறாங்க. இன்னும் சொல்ல போனா முஅவ்விது முஆத் அவங்களுடைய சகோதரர் இன்னொருத்தவங்க அவுஃப் ரலியல்லாஹு தஆலா, ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று சிறுவர்கள் அந்த போர்ல ஷஹீதாகிறாங்க. அதாவது இரண்டு பேர் என்பதால் சில ரிவாயத்துகள், சில ரிவாயத்துகளின் அடிப்படையில் முஅவ்வித் இப்னு ஹாரிஸ், அவுஃப் இப்னு ஹாரிஸ், பத்ர் சஹாபாக்களுடைய ஷஹீதுகளுடைய லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கடைசியில் இருப்பான். ரெண்டு பேர் சின்ன வயசுங்கிறதுனால ரெண்டு பேர் கடைசியில் இருப்பான். இப்படி தன்னுடைய குடும்பம் சகிதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி போர் புரிந்தவர்கள். அல்லாஹ் தஆலா அப்படி போர் புரியக்கூடியவர்களுக்கு எந்த அளவிற்கு உதவி செய்கிறார். சில ஆயத்துகள், குர்ஆனுடைய ஆயத்துகள் ஒவ்வொன்றா வரும். அதாவது சில ஆயத்துகள்ல ஆயிரம் மலக்குமார்களை இறக்குனதா அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்துல மூவாயிரம், இன்னொரு ஆயத்துல ஐயாயிரம் மலக்குமார்களை நம்ம இறக்கி உதவி செஞ்சோம். சரி, ஆயிரமா மூவாயிரமா ஐயாயிரமா கேள்வி வருது இல்லையா? அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்றுட்டு இருக்கும்போது அவங்கள பார்த்துட்டு நான் என்ன போர்க்களத்துல வேகமா ஒரு காத்து வீசுச்சு. அந்த காத்து என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு காத்தை பார்த்தது கிடையாது.
இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறது, இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி பதிவு செய்கிறாங்க செய்தி. அந்த அளவுக்கு காத்து வீசுது, ஆள் யாருமே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு காத்து. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி இருக்கிறாங்க, வலது பக்கத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இடது பக்கத்துல நான். வீசின காத்து கொஞ்ச நேரம் கழிச்சு ஓஞ்சுது. அடுத்து ரெண்டாவதாக வலது பக்கத்துல இருந்து ஒரு காத்து வீசுச்சு. முதல்ல எப்படி வீசுச்சோ அதே மாதிரி காத்து. இந்த காத்துக்கு பிறகு மூணாவது ஒரு காத்து வீசுச்சு. இந்த மூணு காத்தை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல வந்தது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்துடைய படை, இரண்டாவது வந்தது மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய படை, மூன்றாவது வந்தது இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய படை. அடுத்த வார்த்தை சொல்றாங்க, அலி உங்க கூட இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, மலக்குமார்களை அல்லாஹ் தஆலா இறக்கி உதவி செய்கிறான் என்று சொன்னார். இப்ப இடையில அசர் நேரத்துல நினைக்கிறேன், ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, ஐயாயிரம் மலக்குமார்கள் வந்தாங்க இல்லையா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட வேண்டியதானே, அந்த அளவுக்கு கடுப்புன்னு நினைக்கிறேன். ஐயாயிரம் மலக்குமார்கள் வந்தாங்க, மொத்தமா முடிச்சுட்டு போயிட வேண்டியதானே. பதில் என்ன? இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட வந்த மார்க்கம். கொலைகளை அதிகமாக விரும்புறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பத்ரில் ஒரு கூடாரம் அமைத்து அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருந்தாங்க. தொழுது துஆ கேட்டுட்டு இருந்தாங்க, சஜிதால இருந்தாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் போர் நடந்துட்டு இருக்கும்போது இடையில இடையில ரசூலுல்லாஹை பார்ப்பேன். முதல்ல ஒரு வாட்டி போர் செஞ்சுட்டு இருக்கும்பொழுது இடையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நினைப்பு வந்து பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால இருந்தாங்க. சஜிதாவில் இருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, யா ஹய்யு யா கய்யூம். இந்த உலகத்துல நமக்கு என்ன வேணும்னாலும் சில திக்ர்களை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அந்த திக்ரில் பிரசித்தமாக சொல்லக்கூடிய திக்ர் என்ன சொன்னா, யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீ. இந்த திக்ரை யார் எந்த நிலைமையில எவ்வளவு கஷ்டத்துல ஓதுனாலும் அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நமக்கு விடுதலை தருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திக்ரை ஓதுனாங்கன்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சலாமத்தா இருக்கிறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா. இப்படி மூன்று தடவை நான் பார்த்தேன். அப்படி மூணு தடவை பார்க்கும் பொழுதும் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சுத்தி சுத்தி வர்றாங்க. இன்னைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத இடம், சஜிதா செஞ்சு துஆ கேட்டாங்க இல்லையா, அந்த இடத்தை இப்போ பள்ளிவாசலா வச்சிருக்கிறாங்க, மஸ்ஜிதுல் அரீஷ். அரீஷ் அப்படின்னு சொன்னா அந்த கூடாரம் இருக்கு இல்லையா, அந்த கூடாரம் அமைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத் செய்த இடம், துஆ கேட்ட இடம் என்பதை நினைவாக மஸ்ஜிதுல் அரீஷ் இன்னைக்கு வருது.
அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவினால் அந்த அஞ்சாயிரம் மலக்குமார்கள் வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு கேள்வி வந்தது. என்னன்னா, ஒரே ஒரு மலக்கு, நமக்கு தெரியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, ரெண்டு மலைக்கு மத்தியில வச்சு ந என்னது நசுக்கிறேன்னு சொன்ன வார்த்தை. ஒரு மலக்கு அவங்களுடைய சுண்டு விரல்ல, ரக்கையுடைய சுண்டு விரல்ல இப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது ஏன் ஐயாயிரம் மலக்குமார்கள் தான் இறக்குனான்னு ஒரு கேள்வி. ஒரு ஆள் பயணம் பண்ணி போறோம்னா ஒரு கார் போதும். அதே ஒரு விஐபி போறான்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல ரெண்டு மூணு கார் போகும். அதே பெரிய ஒரு பிரதமர் அந்த மாதிரி ஆள் வரும் பொழுது எத்தனை வாகனங்கள் போகுது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய அந்தஸ்தை காட்டுவதற்காக வேண்டி ஐயாயிரம் மலக்குமார்கள் தான் இறக்குனாங்க. ஒரே மலக்கு போகுது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சா முடிஞ்சு போச்சு கதை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அல்லாஹ் தஆலா ஐயாயிரம் மலக்குமார்களை இங்கே இறக்கினார். அந்த மலக்குமார்கள் போர் செய்த விதம், அவங்க நினைச்சா முடிச்சுட்டு போயிருக்கலாம்னு சொன்னோம் இல்லையா, அங்கேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரஹ்மத் அது. இந்த உம்மத் என்னால் அழிவதை நான் எப்பவுமே விரும்ப மாட்டேன்னாங்க ரசூலுல்லாஹ். காஃபிர்களுக்கும் கூட இரக்கம் காட்டியிருக்கிறாங்க. அவங்க நினைச்சு தான் முடிச்சுட்டு போயிருக்கலாம் ஆயிரம் ஆயிரம் பேர். ஆனால் எழுபது பேர் தான் கொல்லப்பட்டவங்க, எழுபது பேர் கைதியாக பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது காரணத்தையும் சொல்றாங்க. அந்த எழுபது பேரும் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் வைத்து நோவினை செய்தவர்கள். மக்கால சண்டை போடுறதுக்கு அனுமதி இல்லை, அனுமதி என்பதை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை என்பதற்காக அவங்கள வெளியே வர வச்சாங்களாம். வெளியே வர வச்சு இந்த இடத்துல வச்சு முடிச்சு, இதுதான் காரணம் என்பதாக எழுதுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றியதற்காக வேண்டி, அவர்களுடைய மார்க்கத்திற்காக நின்றதற்காக வேண்டி அந்த போரில் ஷஹீதானவர்கள் மட்டுமல்ல, பதினான்கு பேர் ஷஹீதுகள். அந்த பதினான்கு பேர்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் அந்த போரில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான். முன்னூத்தி பதிமூன்று பேரும் ஷஹீதுமார்கள். அந்த இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ, அதே போன்ற சில சரணங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு முன்னாடி துஆ கேட்டுருக்கும் போது அவர்களுடைய அழுகையை பார்த்து சஹாபாக்களுக்கு உருக்கம். அந்த கவலையை பார்த்தோன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்தாங்க. வெளியே வந்து சொன்னாங்க, வாங்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றேன். கூட்டிட்டு போய் பத்ரில் யார் யாரை எங்கெங்கெல்லாம் விழுந்து கிடப்பாங்கன்னு கையை வச்சு காட்டினாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வார்த்தை இப்படி எழுதுது, அதாவது அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர் முடிஞ்ச பிறகு கூட்டிட்டு போய் பார்க்கும் பொழுது எந்த இடத்துல கை வச்சாங்களோ அதே இடத்துல கிடக்குறாங்க. ஒரு அடி இல்லை, ஒரு முடி கூட நகரல. முடியுடைய அளவு மெல்லிய முடியுடைய அளவு கூட அவருடைய ஜனாசா கொஞ்சம் கூட நகரல.
அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை கண்கூடாக பார்த்தார்கள் சஹாபா. பதில சில அகீதா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு நடக்க போற ஒரு விஷயத்தை இன்னைக்கே சொல்றாங்க. அடுத்த நாள் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் பொழுது மா யஅலமு நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத, நாளைக்கு என்ன நம்ம சம்பாதிக்க போறோங்கிறத இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியாது. இது யாருடைய விஷயம்? அல்லாஹ்ட்ட இருக்கிற கைபு. அது ரசூலுல்லாஹி எப்படி சொன்னாங்க? இல்முல் கைபுடைய விஷயத்துல தனி ஒரு பாடம் எடுக்க வேண்டிய பாடம் அது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த ஞானத்தை அவனுடைய ஃபதுலால் கொடுத்திருந்தான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் காட்டினாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல போர் முடிஞ்சதுக்கு பிறகு காஃபிர்களை ஒரு இடத்துல ஒன்று கூட்டி அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. யார்கிட்ட? செத்து போன பிணத்துட்டு பேசுறாங்க. ஜனாசா நம்ம சொல்லலாம், ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து நின்றதுனால பிணம் அங்க பேசுறாங்க. கது வஜத்து மா வஅத ரப்பி ஹக்கா, அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன வாக்கு கொடுத்தானோ அதை நான் கண்கூடா பார்த்துட்டேன். அல்லாஹ் உங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தானோ நீங்க பார்க்குறீங்களான்னு ரசூலுல்லாஹ். சஹாபாக்கள் கேட்ட அடுத்த கேள்வி, யா ரசூலுல்லாஹ் மையத்தை கேட்காத, அவங்களுக்கு ரூஹே இல்லையே அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது பதிலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை விட நல்லா கேட்பாங்க. யாரை பார்த்து சொல்றாங்க? ஈமான் இல்லாத செத்து போன பிணம், ஒரு காஃபிர். அந்த காஃபிர் நாம் சொல்வதை நல்லா கேட்பான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி போர் புரிந்து ஷஹீதானவர்கள், அந்த சுஹதாக்கள், இந்த மார்க்கத்திற்காக வேண்டி சேவை செய்த ஆலிம்கள், அதே போன்று வலிமார்கள், நாம் பேசுவதை, நாம் அவரிடத்தில் பேசுவதை, அங்கே போய் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னா, அல்லது இங்கிருந்து கூட அப்படி பேசும் பொழுது அவர்கள் செவியேற்கிறார்கள் என்கிற செய்தியை இந்த செய்தியிலும் பதிவு செய்கிறார். ஒரு காபிராலேயே நம்ம பேசுறதை கேட்க முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு முஸ்லீமார் ஏன் கேட்க முடியாது? அதனால தான் நம்ம கபருக்கு போகும் பொழுது கபரஸ்தானை கடந்து போகும்போது சலாம் சொல்லிட்டு போகிறோம். சலாம் சொல்றது சுன்னத்து தான், ஆனால் பதில் சலாம் சொல்றது வாஜிப். ஒரு முஸ்லீம் கபரில் இருக்கும் பொழுது அவருக்கு நம்ம சலாம் சொல்றோம்னா சலாமுக்கு பதில் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள ஹயாத் இருக்குது, கபருன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. அல்லாஹ் தஆலா அந்த கபருடைய வாழ்க்கையை நம்ம நமக்கு சந்தோஷமான வாழ்க்கையாக ஆக்கி தந்திடுவானாக. அந்த பத்ர் சஹாபாக்களின் மூலமாக எத்தனையோ வசீலாக்களை தேடி, இன்னும் சொல்ல போனால் இமாம் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், வலிமார்களில் அநேகமானவர்கள் இவர்களுடைய பெயர்களை, பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்களை அடிக்கடி ஓதுவார்கள். அந்த ஓதுதலை வைத்து அதன் மூலமாக இறைவனிடத்தில் உதவி தேடியதினால், வசீலா தேடியதினால் விலாயத்தை அடைந்தார்கள் என்ற அளவுக்கு எழுதுகிறார்.
அதனால் அந்த விஷயத்தை நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய பள்ளியில் மாதம் மாதம் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் பிற பதினேழு எப்பவுமே ஓதி நம்ம வளமையில வச்சிருக்க வேண்டிய விஷயம் இது. சில பேர் கேட்குறாங்க, ஏன் பதினேழு ரமலான்ல தானேன்ட்டு. காரணம் என்ன? அந்த ஒரு நாள்லாச்சும் நம்ம ஓதுவோம். டெய்லியும் ஓத வேண்டிய விருது, வலிமார்களுடைய விருது அது. அதை நம்மால் முடிந்த அளவிற்கு மாசத்துல ஒரு நாளாச்சும் ஓதுவோம்னு சொல்லி நம்முடைய பள்ளியில ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா இன்னைக்கு அந்த நாள், இந்த நாளில் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வதும் அதே போன்று அவர்களை வசீலாவாக வைத்து துவா கேட்டினா கேட்டால் அவர்களுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ் தாலா அவருடைய அனுமதியினால் அவர்கள் உதவி செய்வார்கள் என்பது சாலிஹீன்களுடைய கவுல், அவருடைய சொல். அதன்படி நம்முடைய பள்ளியில் இப்பொழுது ஃபாத்திஹா ஓதி அவருடைய பெயர் நாமங்களை ஓதி அவர்களை வசீலாவாக வைத்து துவா செய்யப்படும்.